மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி எண்ணில் பல்குணம்.
எழில் பெற விளங்கி. மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோற்றியும் அளித்தும் என்னுடை இருளை ஏறத் துறந்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதுற குடியாகக் கொண்ட கொள்கையும் சிறப்பும் மன்னுமா மலை மகேந்திர மதனில்
சொன்ன ஆகமம்
தோற்றுவித்தருளியும் கல்லாடத்து கலந்தினிது அருளி நல்லாளோடு நயப்புறவு எய்தியும் பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாது ஈண்டும் இன்னருள் விளைத்தும் கிராத வேடமொடு கெஞ்சுக வாயுள் விராவு கொங்கை நல்தடம் படிந்தும் கேவேடர் ஆகிக் கெளிரது படுத்தும் மாவேட்டு ஆகிய ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திரத்து இருந்து உற்ற ஐம்முகங்களால் பணித்தருளியும் நந்தம் பாடியில் நான்மறை யோனாய் அந்தமில் அரியோனாய் அமர்ந்து அருளியும் வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறு ஆயிரம் இயல்பினது ஆகி ஏருடைய ஈசன் இப்புவனியை உய்ய கூருடைய மங்கையும்
தானும் வந்தருளி குதிரையைக் கொண்டு கூடநாடு அதன் திசை.
மூதூர்.
ஆடிய திருவடி.
ஆடிய திருவடி.
பல்லுயிரெல்லாம்
பல்லுயிரெல்லாம்
பயின்றனனாகி
பயின்றனனாகி
எண்ணில் பல்குணம்.
எண்ணில் பல்குணம்.
எழில் பெற விளங்கி.
எழில் பல விளங்கி.
மண்ணும் விண்ணும்.
மண்ணும் விண்ணும்.
வானோர் உலகம்.
வானோர் உலகம்.
துண்ணிய கல்வி.
துண்ணிய கல்வி.
தோற்றியும் அளித்தும்.
தோற்றியும் அளித்தும்.
என்னுடை இருளை.
என்னுடை இருளை.
ஏற துறந்தும்.
ஏற துறந்தும்.
அடியார் உள்ளத்து.
அடியார் உள்ளத்து.
அன்பு மீதுர.
அன்பு மீதுர.
குடியா கொண்ட.
குடியார் கொண்ட.
கொள்கையும் சிறப்பும்.
கொள்கையும் சிறப்பும்.
மன்னுமாமலை.
மன்னுமாமலை.
மகேந்திர மதனில்.
மகேந்திர மதனில்.
சொன்ன ஆகமம்.
சொன்ன ஆகமம்.
தோற்றுவித்தருளியும்.
தோற்றுவித்தருளியும்.
கல்லாடத்து கலந்து.
கல்லாடத்து கலந்து.
இனிது அருளி.
இனிது அருளி.
நல்லாளோடு நயப்புறவு.
நல்லாளோடு நயப்புறவு.
எய்தியும்.
எய்தியும்.
பஞ்ச பள்ளி பால்மொழி தன்னோடும்.
பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும்.
எஞ்சாது ஈண்டும்.
எஞ்சாது ஈண்டும்.
இன்னருள் விளைத்தும்.
இன்னருள்
காட வேடமோடு
காட வேடமுடு
கிஞ்சுக வாயவர்
கிஞ்சிக்க வாயவர் விராது கொங்கை
விராவு கொங்கை நல்தடம் படிந்தும்
நல்தட படிந்தும்
கேவேடராகி தெளிரது படுத்தும்
கேவட ஆகி தெளிலற படுத்தும்
மாவேட்டு ஆகிய
மாவேட்டு ஆகிய நாகமும் மாயும்
ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை
நற்றவை தம்மை
மகேந்திரத்து இருந்து
மகேந்திரத்திலிருந்து குற்ற ஐயம் முகங்களால் தனித்தருளியும் நந்தம் பாடியில் நாமறையோனாய் அந்தமில் நாரனாய் அமர்ந்து அருளியும் வேறு வேறு ஊருவம்
உற்ற ஐயம் முகங்களால் பணித்தருளியும் நந்தம் பாடியில் நான்மறையோனாய் அண்டமில் ஆரியனாய் அமர்ந்து அருளியும் வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையும்
வேறு வேறு இயற்கையும்
நூறு நூறு ஆயிரம்
நூறு நூறு ஆயிரம்
இயல்பினது ஆகி
இயல்பினதாகி ஏருடைய ஈசன்
ஏருடைய ஈசன் இப்புவனியை உய்ய
இப்புவனியை உய்ய
கூருடைய மங்கையும்
கூருடைய மங்கையும்
தானும் வந்தருளி
தானும் வந்தருளி குதிரையை கொண்டு
குதிரையை கொண்டு கூடநாது அதன் மிசை
குடநாடு
குடநாடு அதன் மிசை
சதுர்பட சாத்தாய்
சதுர்பட சாத்தாய்
தான் எழுந்தருளியும்
தான் எழுந்தருளியும்
வேலம் புத்தூர்
வேலம் புத்தூர்
விட்டேற அருளி
வித்தேறு அருளி கோலம் பொலிவு
கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும்
காட்டிய கொள்கையும்
தர்ப்பண மதனில்
தர்ப்பண மதனில்
சாண்டம் புத்தூர்
சாந்தம் புத்தூர்
வில்பொரு வேதற்கு
வில்பொரு வேடற்கு ஈந்த விளைவும்
ஈண்ட விளைவும் மொக்கனி அருளிய
மொக்கனி அருளிய
முழுத்தலர் மேனி சொக்கு அது ஆக
முழுத்தல மேனி சொக்கது ஆக
காட்டிய தொன்மையும் அரியோடு பிரம்மருக்கு
காட்டிய தொன்மையும் அடியோடு பிரம்மருக்கு
அளவு அறிவோனான்
அளவறி
ஒன்னான்.
நரியை குதிரையாக்கிய
நரியை குதிரையாக்கிய
நன்மையும் ஆண்டு கொண்டு அருள
நன்மையும்
ஆண்டு கொண்ட அருள
அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு
அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமா விற்று
பரிமா விற்று ஈண்டு கனகம் இசையை பெறாது
ஈண்டு கனகம் இசையை பெறாது ஆண்டான் எங்கோன்
ஆண்டான் எங்கோன் அருள்வழி இருப்ப
அருள்வழி இருப
தூண்டு ஜோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டு அருளி
தூண்டு ஜோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டு அருளி
இந்திர ஞாலம்
இந்திர ஞானம்
காட்டிய இயல்பும்
காட்டிய இயல்பும் மதுரை பெருநர்
மதுரை பெருநர் மாநகர் இருந்து
மாநகர் இருந்து குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும் ஆங்கு அது தன்னில் அடியவர்க்கு
குதிரை சேவகன் ஆகிய கொள்கையும் ஆங்கு அது தன்னில் அடியவர்க்கு ஆகா பாங்காய்
நாகா பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் உத்தர கோச
மண் சுமந்து அருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து
மங்கையுள் இருந்து
வித்தக வேடம் காட்டிய இயல்பும்
வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவன மதனில்
காட்டிய இயல்பும் பூவன மதனில் ஒளிந்து இருந்து அருளி
ஒளிந்திருந்து அருளி.
தூவன மேனி
சொல்லுங்க, சொல்ல சொல்ல சொல்லுங்க.
காட்டிய தொன்மையும்
காட்டிய தொன்மையும் வாத மூதையில் வண்டு இருந்து அருளி
வாத ஊரினில் வண்டு இருந்து அருளி பாண்ட சிலம்பு
பாண்டன் சிலம்பு
ஒளி காட்டிய பண்பும்
ஒளி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை
திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி
செல்வன் ஆகி
கருவார் ஜோதியில்
கருவார் ஜோதியில்
கரண்ட கள்ளமும்
கரந்த கள்ளமும் பூவன மதனில்
பூவல மதனில் ஒளிந்து இருந்து அருளி
ஒளிந்திருந்து அருளி பாவ நாசம்
பாவநாசம் ஆக்கிய பரிசும்
ஆக்கிய பரிசும்
ஆக்கிய பரிசும்
தண்ணீர் பந்தர் சயம்பெற
தண்ணீர் பந்தர்
தண்ணீர் பந்தர்
வைத்து
சயம்பெற வைத்து
சயம்பெற வைத்து
நன்னீர் சேவகன்
நன்னீர் சேவகன் ஆகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடு அதனில்
ஆகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடு அதனில் குருந்தின் கீழன்று
குருந்தி கீழன்று
இருந்த கொள்கையும்
இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில்
பட்ட மங்கையில்
பட்ட மங்கையில் பாங்காய் இருந்து அங்கு
பாங்கா இருந்து அங்கு அட்டமா சித்தி
அட்ட அட்டமா சித்தி
அட்டமா சித்தி அருளிய அதுவும் அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு வேண்டுரு கொண்டு காடது தன்னில் காடது தன்னில் கலந்த கள்ளமும்
வேடவனாகி வேண்டுரு கொண்டு காடு அடு தன்னில் கரண்ட கள்ளமும்
கலந்த கள்ளமும்
மெய்காட்டிட்டு
மெய்காட்டிட்டு வேண்டுரு கொண்டு வேண்டுரு வேண்டுரு கொண்டு
வேண்டு கொண்டர் வேண்டுரு கொண்டு
வேண்டுரு கொண்டு
தக்கான் ஒருவன்
தக்கான் ஒருவன்
தக்கான் ஒருவன்
ஆகிய தன்மையும்
ஆகிய தன்மையும்
ஆகிய தன்மையும்
ஓரி ஊரின்
ஓரி ஊரின்
ஓரி ஊரில்
உகந்தினிது அருளி
உகண்டினிது அருளி
உகந்தினிது அருளி
பாரிரும் பாலகன்
பாரிரும் பாலகன்
ஆகிய பரிசும்
ஆகிய பரிசும்
ஆகிய பரிசும்
பாண்டூர் தன்னில்
பாண்டூர் தன்னில்
பாண்டூர்
ஈண்ட இருந்தும்
ஈண்ட இருந்து
ஈண்ட இருந்தும்
தேவூர் தென்பால்
தேவூர் தென்பால்
திகழ்தரு தீவில்
திகழ்தரு தீவில்
கோவர் கோலம்
கோவர் கோலம் கொண்ட கொள்கையும்
கொண்ட கொள்கையும்
கொண்ட கொள்கையும்
தேனமர் சோலை
தேனமர் சோலை திருவாரூரில்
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 ஞானம் தன்னை நல்கிய நன்மையும் நல்கிய தன்மையும்
ஞானம் தன்னை நல்கிய நன்மையும்
நல்கிய நன்மையும்
இடைமருது அதனில்
இடைமருது அதனில்
இடைமருது அதனில்
ஈண்ட இருந்து
ஈண்ட இருந்து
ஈண்ட இருந்து
படிம பாதம்
படிம பாதம் வை வைத்த
படிம பாதம்
வைத்த பரிசும்
பரிசும்
வைத்த பரிசும்
ஏகம்பத்தின்
ஏகம்பத்தின்
ஏகம்பத்தின் அங்க நின்னுட்டே சொல்லு,
இயல்பாய் இருந்து
இயல்பாய் இருந்து
அங்க நின்னுட்டே சொல்லு கொஞ்சம்
பாகம் பெண்ணோடு
பாகம் பெண்ணோடு பரிசு
பாகம் பெண்ணோடு
ஆயின பரிசும்
ஆயின பரிசும்
ஆயின பரிசும்
திருவாஞ்சியத்தில்
திருவாஞ்சியத்தில் சீர்பெற
திருவாஞ்சியத்தில்
சீர்பெற இருந்து
இருந்து
சீர்தர இருந்து
மறுவார் குழலியோடு மகிழ்ந்த
மறுவார் குழலியோடு
மறுவார் குழலியோடு
மகிழ்ந்த வண்ணமும்
மகிழ்ந்த வண்ணமும்
மகிழ்ந்த வண்ணமும்
சேவன் ஆகி
சேவன் ஆகி தின்
தேவன் ஆகி
தின்சிலை ஏந்தி
தின்சிலை ஏந்தி
தின்சிலை ஏந்தி
பாவகம் பல பல
பாவகம் பலபல காட்டிய
பாவகம் பல பல
காட்டிய பரிசும்
பரிசும்
காட்டிய பரிசும்
கடம்பூர் தன்னில்
கடம்பூர் தன்னில்
கடம்பூர் தன்னில்
இடம்பெற இருந்தும்
இடம்பெற இருந்தும்
இடம்பெற இருந்தும்
ஈங்கோய் மலையில்
ஈங்கோய் மலையில்
ஈங்கோய் மலையில்
எழிலது காட்டியும்
எழிலது காட்டியும்
எழிலது காட்டியும்
ஐயாறு அதனில்
ஐயாறு அதனில்
ஐயாறு அதனில்
சைவன் ஆகியும்
சைவன் ஆகியும்
சைவ நாகியும்
கழு
துரத்திய தண்ணீர்
கழுமலம் அதனில்
தன்மலம் அதனில்
கழுமலம் அதனில்
காட்சி கொடுத்தும்
காட்சி கொடுத்தும்
காட்சி கொடுத்தும்
கழுக்குன்று அதனில்
கழுக்கொண்டு அதனில்
கழுக்கொன்று அதனில்
வழுக்காது இருந்தும்
வழுக்காது இருந்தும்
வழுக்காது இருந்தும்
புறம்பயம் அதனில்
புறம்பய மதனில்
புறம்பயம் அதனில்
அறம்பல அருளியும்
அறம்பல அருளியும்
அறம்பல அருளியும்
குற்றாலத்துக்குரியாய்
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 இருந்தும்
இருந்தும் அந்தமில்
இருந்தும்
அந்தமில் பெருமை ஆளுரு
பெருமை
அந்தமில் பெருமை
கரந்து
ஆழல் உரு அழல் உரு கொரந்து கரந்து கரந்து சுந்தர வேடத்து
ஆளுரு ஆ
சுந்தர வேடத்து
ஒரு முதல் உருவு கொண்டு
ஒரு முதல் உருவு கொண்டு
ஒரு முதல் உருகொண்டு
இந்திர ஞாலம்
இந்திர ஞாலம் போல வந்தருளி எவ்வவர் தந்தையும் தந்தையும் படுத்தி
போல வந்து அருளி எவ்வவர் தன்மையும் தன்பயன் படுத்து தானே ஆகிய
தானே ஆகிய தயாபரன் எம்மிறை
தயாபரன் எம்மிறை
தயாபரன் எம்மிடை
சந்திர தீபத்து
தீபத்து சந்திர தீபத்து சந்
சந்திர தீபத்து
சாத்திரனாகி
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 அந்தரத்தில் இருந்து
அந்தரத்து இருந்து
அந்தரத்தில் இருந்து
வந்து அழகு அமர்
வந்து அழகு அமர்
அன்று அழகு அமர்
பாலையுள்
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 சுந்தர தன்மையோடு துதைந்து
சுந்தர தன்மையோடு
சுந்தர தன்மையோடு
துதைந்து இருந்த அருளியும்
துதைந்து
பரந்தறிந்து அருளியும்
மந்திர மாமலை மகேந்திர
மந்திர மாமலை
மந்திர மாமலை
வெற்பன்
மகேந்திர வெப்பன்
மகேந்திர வெப்பன்
அந்தமில் பெருமை
அந்தமில் பெருமை
அந்தமில் பெருமை
அருளுடை அண்ணல்
அருளுடை அண்ணல்
அருளுடை அண்ணல்
எந்தமை ஆண்ட
எந்தமையாண்ட
எந்தமையாண்ட
பரிசது பகரின்
பரிசு அது பவரின்
பரிசது பவரின்
ஆற்றல் அதுடை
ஆற்றல் அதுடை
ஆற்றல் அது உடை
அழகு அமர் திருவுரு
அழகமர் திருவுரு
அழகமர் திருவுரு
நீற்று கோடி
நீற்று கோடி
நீற்று
நிமிர்ந்து காட்டியும்
நிமிர்ந்து காட்டியும்
நிமிர்ந்து காட்டியும்
ஊனம் தன்னை
ஊனம் தன்னை
ஊனம் தன்னை
ஒருங்குடன் அறுக்கும்
ஒருங்குடன் அறுக்கும்
ஆனந்தமே ஆறா
ஆனந்தமே ஆறா அருளியும் மாதில் கூருடை
அருளியும் மாதில் கூருடை மாபெரும் கருணையன்
மாபெரும் கருணையன்
நாத பெரும்பறை
நாத பெரும்பறை
நவின்று கறங்கவும்
நவின்று கறங்கவும்
அழுக்கு அடையாமல்
அழுக்கு அடையாமல்
ஆண்டு கொண்டு அருள்பவன்
ஆண்டு கொண்டு அருள்பவன் கழுக்கடல் தன்னை
கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும்
கை கொண்டு அருளியும்
மூலம் ஆகியும்
மூலமாகியும் மும்மல மறுக்கும்
மும்மலம் மறுக்கும் தூய மேனி
தூய மேனி சுடர்விடு ஜோதி
சுடர்விடு ஜோதி காதலனாகி கழுநீர் மாலை
காதலனாகி கழுநீர் மாலை
ஏழுடைத்து ஆக
ஏழுடைத்து ஆக
எழில் பெற அணிந்து
எழிற்பெற அணிந்து
எழில் பெற அணிந்து
அரியோடு பிரம்ம
அரியோடு பிரம்மர்க்கு
அரியோடு பிரம்மருக்கு
அளவு அறியாதவன்
அளவு அறியாதவன்
பிரம் பரிமாவின்
பரிமாவின் மிசை
சொல்லுப்பா.
பரிமாவின் இசை பயின்ற வண்ணமும்
பயின்ற வண்ணமும்
பயின்ற வண்ணமும்
நீண்டு வாராவளி
நீண்டு வாராவளி
நீண்டு வாராவளி
அருள் புரிபவன்
அருள் புரிபவன்
அருள் புரிபவன்
பாண்டி நாடே
பாண்டிய நாடே
பழம்பதி ஆகவும்
பழம்பதியாகவும்
பழம்பதியாகவும்
பக்தி செய் அடியாரை
பக்தி செய்
பக்தி செய் அடியாரை
பரம்பரட்டு உய்பவன்
பராம சொல்லு
பரம்பரத்து உய்பவன்
உத்தர கோச
உத்தர கோச
சொல்லு
மங்கையூர் ஆகவும்
மங்கையூர் ஆகமம்
மங்கையூராகவும்
ஆடி மூர்த்தி கட்கு
ஆதி மூர்த்தியர்க்கு
அருள் புரிந்த அருளிய
அருள் புரிந்த அருளிய
தேவ தேவன்
தேவதேவன்
தேவ தேவன்
தேவ தேவன்
திருப்பெயர் ஆகவும்
திருப்பெயர் ஆகவும்
திருப்பெயராகவும்
இருள் கடிந்து அருளிய
இருள் கடிந்து அருளிய
இருள் கழிந்து அருளிய
இன்ப ஊர்தி
இன்ப ஊர்தி
இன்ப
அருளிய பெருமை
அருளிய பெருமை
அருள்மலை ஆகவும்
அருள்மலையாகவும்
எப்பெரும் தன்மையும்
எப்பெரும் தன்மையும்
வெப்பந்தன்மையும்
எவ்வவர் திறமும்
எவ்வவர் திறமும்
அப்பரிசு அதனால்
அப்பரிசு அதனால்
அப்பரிசு அதனால்
அப்பரிசு அதனால்
ஆண்டு கொண்டு அருளியும்
ஆண்டு கொண்டு அருளி
ஆண்டு கொண்டு அருளி
ஆண்டு கொண்டு அருளி
நாயினேனை
நாயினேனை
நாயினேனை பரம்பரை
நலமளி
பரமரு கிள்ளையும்
கிள்ளையும்
கோலமாத்தரு
கோலமாத்தரு
கோலமாத்தலு
பொதுவினில் வருக
கொழுமை வருக
கொழுமை அருக என
என ஏல என்னை
ஏல என்னை
ஏல
ஈங்கு ஒளித்தருளி
மழை தான் எனக்கே
ஈங்கு ஒளித்தருளி
அன்று உடன்
காயவே இல்லை.
உடன்
சென்ற அருள் பெறும்
சென்ற அருள் பெறும்
சென்ற அருள் பெறும் அடியவர்
அடியவர் ஒன்ற ஒன்ற
ஒன்ற ஒன்ற
உடன் கலந்து அருளியும்
உடன் கலந்த அருளியும்
உடன் கலந்த அருளியும்
எய்த வந்திலாத
எய்த வந்திலாத
எய்த வந்திலாத
எரியில் பாயவும்
மெய்ய பாயவும்
எந்தி பாயவும்
மாலதுவாகி
மாலதுவாகி
மயக்கம் எய்தியும்
மயக்கம் எய்தியும்
பூதள மதனில் புரண்டு வீழ்ந்து
பூதள மதனில் புரண்டு வீழ்ந்து
அலறியும் கால் விசைத்து ஓடி
அலறியும்
கால் விசைத்து ஓடி கடற்புற மண்டி
கடல் புக மண்டி நாத நாத என்று
நாத நாதன் என்று அழுது அகற்றி
அழுது அரற்றி பாதம் எய்தினர்.
பாதம் எய்தினர்.
பாதம் எய்தவும்
பாதம் எய்தவும்
பதஞ்சலிக்கு அருளிய
பதஞ்சலிக்கு அருளிய
பரம நாடக
பரம நாடக
என்று இடம் சலிப்பு
என்று இடம் சலிப்பு
எய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும்
எய்த நின்று
ஏங்கினர் ஏங்கவும்
எழில் பெரும் இமயத்து
எழில் பல இமயத்து
இயல்புடை அம்போன்
இயல்புடைய அம்பொன்
ஒளிதரு புலியூர்
ஒளிதரு புலியூர்
பொதுவினில் நடம் நவில்
பொதுவினில் நடம் நவில்
கனிதரு செவ்வாய்
கனிதரு செவ்வாய்
உமையோடு காளிக்கு
உமையோடு காளிக்கு
அருளிய திருமுகத்து
அருளிய திருமுகத்து
அழகூறு சிறுநகை
அழகுறு சிறுநகை
இறைவன் ஈண்டிய
இறைவன் ஈண்டிய
அடியவரோடும்
அடியவரோடும்
ஒளிதரு புலியூர்
ஒளிதரு புலியூர் பூக்கு இனிது அருளினன் எதிரரு கைலை உயர் இறைவோனே.
பூக்கு இனிது அருளினன் எளிதரு கைலை உய்யர் இறைவோனே. நாதன் தாழ்வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் தீங்காதான் தாழ்வாழ்க.
தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமமாகி நின்று அன்பிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. மேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் கரங்குயிவாரும் மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவாரோ மதிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தனடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராய இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் சிந்தை ஒளிந்த அதனால் அவனருளாலே அவன்தான் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பையான் கண்ணுதலான்
கண்ணுதலான் தன் பெருமை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் வினையொழியான் எண்ணிறைந்து எல்லை இல்லாதானே நின் பொல்லாவினையேன் புலமாகி உணர்கிறேன் புல்லாகி பூணாய்
எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் இறைவழியான் எண் நிறைந்து எல்லை இல்லாதானே நின்றஞ்சி பொல்லாவினையேன் புலமாய் உணர்கிறேன். புல்லாகி பூணாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திருப்பேன் எம்பெருமான்.
பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறந்திருப்பேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்றின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணினேன்.
மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தன உணர்ந்தேன்.
வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யாய் வினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லை.
வெய்யாய் தனியாய் இயமான விமலா பொய்யாய் எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்றொழிம்பில் நாட்டத்தின் நேரியாய் சேரான் அணியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. பரந்தபால் கடலோடு நெய் கலந்தாற் போல சிவனடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் விரங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமானே இருளை அறம்பாவம் என்னும் ஐங்கயிற்றால் கட்டி புறந்தோர் போற்றெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாய் குடிலை வளர்ந்த புலன் செய்ய மலத்தார் விமலா உனக்கு கசிந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி மனம் தோறும் ஒன்பது வாய் குடிலே
விலங்கு மனத்தார் விமலா உனக்கு கலந்த கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி மலர்ந்த மலர்ந்த புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தார் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீர்க்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய்
விலங்கு மலத்தார் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி
கிடந்த கிடந்த அடியேற்குத் தாயிற்
ஞாயிற்கடையாய் கிடந்த தாயிற் சிறந்த
தாயிற் சிறந்த
சிறந்த தயாபர
தயாபர
தயாபால
தத்துவனே.
தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனால் அமுதே சிவபுரமே, பாசமாம் பற்றறுத்து பாதிக்கும் மாயனே, தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்று பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே அளவில்லா பெருமானே, ஓராத உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கிய நாருயிரா நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவருமாய் அல்லையுமாய், ஜோதியனே தில்லையிலே தோன்றா பெருமையனே, ஆதியனே அண்டம் நடுவாகி அல்லானே, ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூத்தமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்து நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் உணர்வுமிலா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே அக்காய் மிக்காய் நின்ற தேட்டனே ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமும் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவார்
தத்துவனே, மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரமே, பாசமாம் பற்றறுத்து பாதிக்கும் ஆரியனே, தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட ஆரா அமுதே அளவில்லா பெருமானே, ஓராது உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கிய நாருயிரா நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவருமாய் அல்லையுமாய், ஜோதியனே தில்லையே தோன்றாய் பெருமையனே, ஆதியனே என்ற நடுவாகி அல்லானே, ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூத்தமே ஞானத்தால் கொண்டுணர்வார் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் உணர்வில்லா புண்ணியனே, காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே அக்காய் மிக்காய் நின்ற தோற்ற சுடலொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமும் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவார்
தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உண்ணா அமுதே உடையானே, வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ் புரிந்து பொய்கட்டு மெய்யானா மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே அல்ல புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே, நல்லுருளி நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லி திருவர் சொல்லிய
என் சிந்தனையுள் வேற்று விகார விடக்குடம்பின் ஆற்றேமென் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ் திகட்டு மெய்யானா மீட்டிங்கு வந்து வினைபிறவி சாரானே, கள்ள புலம்பை கட்டளிக்க வல்லானே, நல்லுருளி நட்டம் பயின்ற ஆண்மை கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்காரியானே சொல்லிய பாட்டு
பாட்டின் பொருள்.
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர். செல்வது சிவபுரத்தின் உள்ள சிவனடிக்கு பல்லோரும்
சிவபுரத்தின் உள்ள சிவனடிக்கே.
பல்லோரும் ஏற்ற பணிந்து.
ஏற்ற பணி உண்டு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம்.
தில்லையம்பலம்.